நாமேவு குயிலாலும் என துவங்கும் Kundrakudi Thirupugazh. நாமேவு குயிலாலும் மாமாறன் அயிலாலும், காமுகர்க்கு அச்சம் விளைவிக்கும் குயிலாலும் சிறந்த மன்மதனின் கணையாலும் நாள்தோறும் மதிகாயும் வெயிலாலும் தினமும் சந்திரன் வீசும் வெப்ப ஒளியாலும் நார்மாதர் வசையாலும் வேய் ஊதும் இசையாலும் அன்புள்ள பெண்கள் பேசும் பழிச்சொற்களாலும் புல்லாங்குழலின் இசையாலும் நாடு ஆசை தரு மோக வலை ஊடே விரும்புகின்ற ஆசையால் சிற்றின்ப வலையிலே சிக்கி ஏமாறி முழு நாடும் மாலாகி அடியேன் ஏமாற்றமடைந்து நாள்தோறும் விருதாவிலே வாரும் விழிமாதர் துயரூடே ஏகாமல் மருள் அடைந்து வீணாக நீண்ட கண்கள் உள்ள பெண்கள் மூலம் வரும் துன்பத்தில் நுழையாமல் அழியாத மேலான பதமீதில் ஏகியும் உன் உடன்மேவ அருள்தாராய். அழிவற்ற மேன்மையான பதமுக்தியை முதலிலே நல்கி பிறகு தங்களுடன் இரண்டரக் கலக்கும் சாயுஜ்ய பதவியை தர வேண்டும். தாம் மோகமுடன் ஊறு பால் தேடி தன்னுடைய ஆழ்ந்த ஆசையால் புதிதாக கலந்த பாலை நாடிச் சென்று உரலூடு தான் ஏறி விளையாடும் ஒரு போதில் உரல் மீது ஏறி உரியை தாவி பிடித்து திருவிளையாடல் புரிந்த பொழுது தாயாக வருசோதை காணாது களவாடு தாயாகிய யசோதைக்கு தெரியாமல் பால் வெண்ணெய் திருடிய பொழுது தாமோதரன் முராரி மருகோனே, அந்த யசோதையால் இடுப்பிலே கயிற்றால் கட்டப்பட்டவன் முராரியின் மருகனே, மாமாது வனமாது கார்மேவு சிலை மாது லக்ஷ்மியின் மகளாகி தினைக்காட்டில் வளர்ந்த வள்ளியார் கருமேகம் சூழ்ந்த வள்ளிமலையிலே வளர்ந்த பெண் மாலாகி விளையாடு பொயவீரா அன்பு பூண்டு குலாவும் திருத்தோள்கள் உடையவனே. நிலையாது சமுத்திரமான என்கின்ற திருப்புகழிலே குரமாது தனக்கு வினோத கவினாறு உயத்தின் மீது உலாவி களி கூறும் என்று சொல்லுவார். வானாடு புகழ்நாடு தேனாறு புடைசூழ விண்ணோரும் புகழும் தேசத்தில் தேனாறு சூழ்ந்து பாய்கின்ற மாயூரகிரிமேவு பெருமாளே, மயூரகிரியான குன்றக்குடியில் விளங்கும் பெருமாளே, அழிவற்ற மேன்மையான பதமுக்தியை முதலில் நல்கி பிறகு தங்களுடன் இரண்டரக் கலக்கும் சாயுஜ்ய பதவியை தர வேண்டும்.
நாமேவு குயிலாலு மாமார நாடோறு மதிகாயும் வெயிலாலும் நார்மாதர் வசையாலும் வேயூது மிசையால நாடாசை தருமோக வலையூடே ஏமாறி முழு நாள மாலாகி விருதாவி லேவாரும் விழிமாதர் துயரூடே ஏகாமலழியாத மேலான பதமீதி லேகியுன்னுடன் மேவ அருள்தாராய். தாமோகமுடனூறு பால் தேடி உரலோடு தானேறி விளையாட மொறுபோதில் தாயாக வரு சோதை காணாது களவாடு தாமோதரன் முராரி மருகோனே. மாமாது வனமாது கார்மேவு சிலை மாது மாலாகி விளையாடு புயவீராம். வானாடு புகழ்நாடு தேனாறு புடை சூழ மாயூரகிரிமேவு பெருமாளே.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, காமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஓ செய்ய. வணக்கம்.